உங்கள் ஏகேஆர் அக்ரி இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் ஃபீல்டுக்கு தான் வந்திருக்கோம். போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உரம் என்னென்ன உரம் கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை அதோட ரிசல்ட் தான் பார்க்க போகிறோம். மருந்து வச்சு ஒரு வாரம் ஆகுது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பத்து நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுத்த வீடியோ. கரெக்டாக மருந்து வச்சு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஆகுது. நல்ல ஒரு ரிசல்ட்டு தான், நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ஸ்ப்ரேயிங்கும் என்ன கொடுக்கணும்னு சொல்லி போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதுதான் அந்த இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வண்டு வண்டுக்கும் புழுவுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டானிக்கு கொடுத்துருந்தோம். களைக்கொல்லியும் அதிகமாக கோரை இருக்குன்னு சொல்லிட்டு களைக்கொல்லியும் கொடுத்துருந்தோம். அதெல்லாம் அடிச்சிட்டாங்க, களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உரம் வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்னாடி என்ன சொன்னோன்னா களைக்கொல்லி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறம் உரம் வைக்க சொன்னால் மழை அதிகமாக பெஞ்சிருக்கனால அந்த சூழ்நிலை அமையாததுனால இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே உரம் வச்சாச்சு. முக்கியமாக அந்த பரங்கிக்காய் விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீடு விதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியம். கண்டது கழுது, அதாவது ஏதோ ஒரு விதையை வந்து வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுலாம் காய் காய்க்காது. மகசூல் இழப்பீடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். நான் டிஸ்பிளேல தெரிய அந்த ராணா விதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லாவே இருக்கும், நல்ல ஈல்டும் கிடைக்கும். எவ்வளோக்குள்ளே பராமரிக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மகசூல் எடுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.